அமலாக்கத்துறையால் தேடப்பட்டு வரும் இந்த ரத்தீஷ் அப்படிங்கின்ற உதயநிதியுடைய வலதுகரம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த ரத்தீஷ் வந்து தற்போது துபாயிலிருந்து லண்டனுக்கு தப்பி ஓடியுள்ளார் அப்படிங்கிற ஒரு முக்கிய தகவலை maridhas அவர்கள் தற்போது வழங்கியிருக்காரு. maridhas அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல என்ன போட்டிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, துபாயிலிருந்து லண்டன் தப்பி ஓடியுள்ளார் ரத்தீஷ் மற்றும் அவருடைய நெருங்கிய நண்பர்கள் மற்றும் இந்த தப்பி ஓடுவதற்கு திமுக லண்டன் சிண்டிகேட் இதற்கு உதவிகரமாக உள்ளதாகவும் தகவல் வந்திருக்கு. விவகாரங்கள் விரைவில் அப்படின்னு போட்டிருக்காரு. ஒன்னு சொல்றேன், தீவிரவாதிகளுக்கும் இந்த ரத்தீஷ் போன்ற நபர்களுக்கும் எந்த வேறுபாடும் கிடையாது. இருவருமே நாட்டிற்கு பெரும் ஆபத்தானவர்கள், நாட்டின் பெரிய நோய் கிருமிகள் இவன் போன்ற ஆட்கள் அப்படின்னு maridhas அவர்கள் கடுமையா சாடி இருக்காரு. முக்கியமா இந்த விக்ரம் ஜூஜு அப்படின்னு ஒருத்தன் தெரிஞ்சா அவனை தான் தேடிட்டு இருக்கோம். எப்படியும் ரத்தீஷை பிடிச்சிடலாம், ஆனா இந்த விக்ரம் ஜூஜு இவன் பற்றி இருக்கும் இடம் பற்றி தகவல் கிடைத்தால் ஐரோப்பிய பிராந்தியத்தில் வாழும் மக்கள் சொல்லவும் அப்படின்னு ஒரு முக்கியமான அறிவிப்பு நம்ம maridhas அவர்கள் வெளியிட்டிருக்காரு. அதாவது இந்த ரத்தீஷ் அப்படிங்கின்ற அப்படிங்கிறவனை கூட பிடிச்சிடலாம், ஆனா இந்த விக்ரம் ஜூஜு பற்றிய தகவல் தான் எதுவுமே கிடைக்காம இருக்கு. ஒருவேளை வெளிநாட்டுல ஐரோப்பிய நாடுகள்ல இருந்தார்னா அவனை பற்றிய தகவலை அங்கு வாழும் தமிழர்கள், அங்கு வாழும் மக்கள் தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு maridhas அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த விக்ரம் ஜூஜு அப்படிங்கிறவன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமீபத்துல சவுக்கு சங்கர் அவர்கள் கூட ஒரு போஸ்ட் போட்டிருப்பாரு. அதாவது இருபத்தஞ்சு மில்லியன் வாட்ச் கையில கட்டி என்கிட்ட இருக்கு, ஒவ்வொரு வாட்சும் பல லட்சங்கள், கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வாட்ச் வந்து அவருடைய போட்டோல இன்ஸ்டாவில் அவருடைய போட்டோல போட்டு இருபத்தஞ்சு மில்லியனுக்கும் அதிகமான வாட்ச் என்கிட்ட இருக்குன்னு போஸ்ட் போட்டுவேன். இவன் வந்து பாத்தீங்கன்னா உதயநிதி அவர்களுடைய வலதுகரம் சொல்லப்படுகின்ற ரத்தீஷ் அவர்களுக்கு அவனுடைய ரத்தீஷினுடைய வலதுகரம் தான் இந்த விக்ரம் சூச்சு. இவன் தான் இன்ஸ்டாவில் இந்த போட்டோ போட்டிருக்கான். தற்போது இந்த ரத்தீஷ் அப்படிங்கிறவன் அவனுடைய இன்ஸ்டா ஐடிய இன்ஸ்டா ஐடிய அவர் வந்து டிலைட் செஞ்சிருக்காரு. அதையுமே சவுக்கு சங்கர் அவர்கள் போட்டிருக்காரு. ரத்தீஷின் வலதுகரம் விக்ரம் சூச்சு ஏன் அவரது இன்ஸ்டா அக்கௌண்ட்டை டெலீட் செய்தார் அப்படின்னு போட்டு அந்த டிலைட் செய்த அந்த அக்கௌண்ட்டையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சவுக்கு சங்கர் அவர்கள் அவருடைய ட்விட்டர்ல போட்டிருக்காரு. இந்த ரத்தீஷ் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு மோசமானவன் அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு ஆதாரம். ஒட்டுமொத்தமா இன்ஸ்டா அக்கௌண்ட்ல இருந்து எல்லாத்தையும் மூட்டை முடிச்சு கட்டிட்டு எங்கேயோ எஸ்கேப் ஆயிட்டான். இவனை தான் தற்போது தேடிட்டு இருக்காங்க. இவனை பற்றிய தகவல் யாரு தெரிந்தாலும் தயவு செய்து வெளியில சொல்லவும் அப்படின்னு maridhas அவர்கள் ஐரோப்பிய நாட்டில் வாழும் தமிழர்களுக்கு கோரிக்கை வச்சிருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இன்னும் பரபரப்பா போயிட்டு இருக்கு. கூடிய விரைவில் பல முக்கிய அமைச்சர்கள், முக்கிய புள்ளிகள் அமலாக்கத்துறையால சுற்றி வளைக்கப்பட்டு தர தரன்னு இழுத்து வரப்பட்டு கைது செய்யப்படுவார்கள். கண்டிப்பா நடக்கும். இந்த வீடியோ பாக்குறவங்க ஷேர் பண்ணி வச்சுக்கங்க, சேவ் பண்ணி வச்சுக்கங்க. Thank you friends.